திருச்சிற்றம்பலம். சிவா. வாழாப்பத்து முக்தி உபாயம். உலக மயக்கறுத்து இணக்கில்லா இன்பம் பெறும் வழி உணர்த்துதல். சிவா. திருப்பெருந்துறையில் அருளிய இத்திருப்பதிகத்தை பாடலை காணலாம். சிவா. பாரொடு விண்ணாய்ப் பரந்த எம்பரனே பற்றுநான் மற்றிலேன் கண்டாய் சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. யாரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்டநீ அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்றுநான் பற்றிலேன் கண்டாய் உம்பருமறிய ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே எம்பெருமானே என்னையாள்வானே என்னை நீ கூவிக் கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஊடுவது உன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்குறுதி வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வாழ் அரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய் தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே எல்லை மூவுலகும் உருவியன்றொரு இருவர் காணும் நாளாதி ஈரின்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பண்ணினேர் மொழியால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே எண்ணமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின்கணே வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே அஞ்சினே நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனே இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பருதிவாள் ஒளியாய் பாதமே அல்லால் மற்று பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திருவுயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. கருணையே நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழுமாறு அரிய மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பந்தனை விரலால் நீ பங்கனியல்லால் பற்று பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அந்தமில் அமுதமே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பாவநாசாவுன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேவதம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. மூவுலகுருவ இருவர் கீழ் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பழுதில் வாழ் தொல் பழுதில் வாழ் தொல் புகழால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமணி மதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய் மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு துணையென நினைப்பனோ சொல்லாய். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகமணி திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆழிகண்டேஸ்வர வேதகிரீஸ்வர கபாலீஸ்வர மருந்தீஸ்வர மகாதேவாய நமோ நமஹ. மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமோ நமஹ.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.